தெரியாது சொல்றான், தெரியாதுறான்னு திருப்பி அடிப்பார். அது ஒரு நல்ல சீன். தெரியாதுடா. சாதாரண மனித பிறவியில் தளபதி ரஜினி ஃபீல் பண்ண உடனே ஸ்ரீவித்யாவுக்கு போகுதா இல்லையா? சிந்தியுங்கள். உங்களுக்கு என்ன தோணுதோ பேசலாங்க. இறைவா அப்புறம் சாப்பிட்டியா, நாஷ்டா துண்ணியா அப்படின்னு பேசலாம், தப்பெல்லாம் கிடையாது. உங்களை தளபதி படத்தில் வர ரஜினி மாதிரி நினச்சிக்கோங்க. இறைவனை ஸ்ரீவித்யாவாக நினச்சிக்கோங்க. எண்ணங்களால் லோக்கல் லாங்குவேஜில் என்ன தோணுதோ பிரார்த்தனை செய்யுங்கள். மதுரைக்கு போகுது, திண்டுக்கல்லுக்கு போகுது, ஜப்பான் போகுது, ஜாக்கி ஜானுக்கு போகுது. அதுக்கு சமஸ்கிருத வார்த்தைகளை பயன்படுத்தலாமா, ஆங்கிலத்தை பயன்படுத்தலாமா, பூ வேணுமா, புஷ்பம் வேணுமா அப்படின்னு யோசிக்காதீங்க. எதுவுமே தேவையில்லை. வாழ்க வையகம். நண்பர்களே, இரவுல கண்ணு தெரியல, ஆந்தைக்கு தெரியுது. எறும்பு தன்னை விட ஐம்பது மடங்கு எடையை தூக்குது. நம்ம தூக்கணும்னா அது கொஞ்சமாக தூக்கிட்டோம்னா ஒலிம்பிக்கில் மெடல் கொடுக்குறாங்க. இப்போ எறும்புக்கு தான் ஒலிம்பிக்கில் மெடல் கொடுக்கணும். இப்படி ஒவ்வொரு மிருகத்துக்கும் ஒவ்வொரு விலங்குக்கும் வேறு வேறு குணம் இருக்கிறது. அதுவே நம்மக்கிட்ட இல்லை, அந்த கெப்பாசிட்டியே இல்லை. நம்மளால் பறக்கவே முடியல. ஒரு பறவை பறக்குது, நம்ம தண்ணிக்குள்ளே போனால் செத்துடுறோம். மீன் இருக்குது, அங்கேயே வாழுது. ஸோ நம்ம ரேஞ்சு புரிஞ்சுக்கணுங்க. அப்போது மனிதனுடைய ரேஞ்சு புரிஞ்சுக்கணும், இவ்வளோதான். அப்போ இந்த ரேஞ்சில் இருந்துட்டு இறைவனுக்கு நான் இதான் நான் பேர் வைப்பேன்னு சொல்கிறது யோசிச்சு பாருங்க. இறைவனுக்கெல்லாம் யாரும் பேரெல்லாம் வைக்க முடியாது. இறைவனுக்கு பேரே கிடையாது. பேரே இல்லாத இறைவனுக்கு நீங்கள் என்ன பேர் வேணாலும் வச்சு கூப்பிடலாம், அது உங்களுடைய விருப்பம். அதில் சண்டை போட்டுக்கிட்டு இந்த பேர் தான் கரெக்டு அந்த பேர் தான் கரெக்டுனா நீங்கள் சண்டை போட்டுக்குங்க, என் பக்கத்தில் வராதிங்க. இந்த விளையாட்டுக்கு நான் வரவில்லை, புரிந்து கொள்ளுங்கள். இறைவனுக்கு உருவம் இருக்கா? பேரே தெரியாதுங்கிறங்க. இறைவனுக்கு உருவம் இருக்கா? தெரியாது. இறைவன் என்ன வேலை செய்கிறார்? தெரியாது. இவருடைய தொழில் என்ன? தெரியாது. அவர் எங்க இருக்கார்? தெரியாதுங்க. தெரியாது என்பது எனக்கு தெரில அப்படிங்கிறது இல்லைங்க. அதை யாராலும் சொல்ல முடியாது. அண்ட பிரம்மாண்டத்தை தாண்டி ஒரு விஷயங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இறைவன் இயற்கை ஒன்றா என்று கேட்டால் தெரியாது. இறைவனும் இயற்கையும் வேறு வேறு என்று கேட்டால் தெரியாது. இறைவனின் பெயர் இல்லை. என்ன தொழில் செய்கிறாரு, எங்கே இருக்காரு, எப்படி இருப்பார், எது தெரியாதுங்க. தெரியாதுன்னு சொல்கிறதாங்க சரியான பதில். நம்மளை மீறி ஒரு விஷயம் இருக்கும் பொழுது தெரியாதுன்னு சொல்லணும். சரி, எதுவுமே தெரியாதுன்னு சொன்னா அப்ப எப்படி பிரார்த்தனை செய்யறது?
எதுவுமே தெரியாதுன்னு சொன்னா எப்படி பிரார்த்தனை பண்றது? இறைவனை பிரார்த்திப்பது எப்படின்னு பார்க்கலாங்களா? புரிஞ்சுக்குங்க. தெரியாது அப்படின்னா, இப்போ ஒருத்தர் இருக்கிறார், ஒரு ஒருத்தர் அனாதை. இந்த வார்த்தையை சொல்றதுக்கு மன்னிச்சுக்குங்க. ஒரு அனாதைன்னா என்னன்னா, அப்பா அம்மா யாருன்னு தெரியாத ஒருத்தங்களுக்கு பேர் அனாதைன்னு சொல்லுவாங்க. இல்லாதவங்களுக்கு பேர் சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பாருங்க, இந்த அனாதைங்கிற வார்த்தை இங்கே பயன்படுத்துகிற தப்பாக எடுத்துக்காதீங்க, உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக. அனாதைன்னா யாரு? அப்பா அம்மா யாருன்னு தெரியல. அப்பா அம்மா இல்லாதவர்கள் அனாதைம்பாங்க, அது வேற விஷயம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சுக்கிறேன். புரிஞ்சு அப்பா அம்மா யாருன்று தெரியாத ஒரு நபர் அனாதைங்கிற வார்த்தையை விட்டுருங்க. இப்போ தளபதி படத்துல ரஜினி வந்து அவங்க அப்பா அம்மா யாருன்னு தெரியாதுங்க. சின்ன வயசுலேயே கொண்டு எங்கேயோ போட்டுருவாங்க. போய் வச்சு அடிப்பாங்க, போலீஸ் ஸ்டேஷன் அடிச்சுட்டு உங்க அப்பா பேர் சொல்றா, தெரியாது. மாடி சொல்றா அப்பா பேர் என்ன, அம்மா அடிச்சோன்ன தெரியாது சொல்றான், தெரியாதுறான்னு திருப்பி அடிப்பார். அது ஒரு நல்ல சீன். தெரியாதுடா. புரிஞ்சுக்குங்க. ஒரு குழந்தை பிறந்தவுடன் கொண்டு வந்து ரோட்டில் குப்பைத்தொட்டில் போட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது பெருசாகி இருபத்தஞ்சி வயசு ஆயிடுச்சு. அந்த குழந்தைகிட்ட போயிட்டு உங்கள் அம்மா யாரு? தெரியாது. அப்பா யாரு? தெரியாது. தெரியாது என்பதற்காக இல்லை என்று அர்த்தம் இல்லை. தெரியாது, தெரில, தெரில. அப்போ ஒரு நாள் ரஜினியை போட்டு அடிக்கும் பொழுது அம்மா அப்படி கத்துவார். அப்போ ஸ்ரீவித்யா உண்மையான அம்மா, புரிஞ்சுக்குங்க. ரஜினிக்கு ஸ்ரீவித்யா தான் அம்மான்னு தெரியாது, ஸ்ரீவித்யாக்கு ரஜினி தான் பையன் என்று தெரியாது. ஆனா ரஜினி மா அப்படி கத்துவார் தன்னை மீறி. அப்போ ஸ்ரீவித்யா டப்புன்னு எந்திரிச்சு உட்காருவாங்க பெட்ல இருந்து. அப்போ ஜெய்சங்கர் கேட்பார், என்னாச்சுமான்னு. ஒன்றும் இல்லைங்க, கெட்ட கனவு அப்படின்னு படுத்துக்குவாங்க. இது எப்பொழுது புரிகிறதோ உங்களுக்கு இறைவனுக்கும் நமக்கும் உள்ள அந்த உறவு புரியும். நம்ம அம்மா யாருன்னு தெரியலிங்க, அதுக்காக அம்மா இல்லாத ஆள் கிடையாது, புரிஞ்சுக்கங்க. ரஜினிக்கு அம்மா யாருன்று தெரியாது, அம்மாவின் உருவம் தெரியாது, அம்மாவின் நிறம் தெரியாது, அவங்க உயிரோடு எதுவும் தெரியாது, எங்க இருக்காங்க தெரியாது, அம்மா என்ன பண்றாங்க தெரியாது. ஆனா அம்மா இருக்காங்க. அம்மா இல்லாம ஒன்றும் இல்லை, அம்மா இருக்காங்க, தெரியாது. அப்ப என்ன பண்ணும்? அம்மா என்ன பெத்த அம்மா, ஒரு பிளாங்கா ஒரு வெட்ட என்ன பெத்த அம்மா அம்மா அப்படின்னு சொன்னோன்னே அந்த அதிர்வு அலைகள் அப்படியே பிரபஞ்சத்துல கலந்து அம்மாட்ட போகுது. அம்மா உடனே எந்திரிச்சு உட்கார்றாங்க. சாதாரண மனித பிறவியில் சாதாரண மனித பிறவியில் தளபதி ரஜினி ஃபீல் பண்ண உடனே ஸ்ரீவித்யாவுக்கு போகுதா இல்லையா?
சிந்தியுங்கள். செல்போன் எடுத்து ரெண்டு நம்பர் அடிச்சு அப்படின்னு அமெரிக்காவில் அலோ சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்களா இல்லையா? அல்பம், இந்த வார்த்தை அல்பம். மனிதன் கண்டுபிடித்த, மனிதன் உருவாக்கிய ஒரு செல்போனை டொயின் டொயின் டொயின்னா ஒரு இடத்துக்கு போகுது. மதுரைக்கு போகுது, திண்டுக்கல்லுக்கு போகுது, ஜப்பான் போகுது, ஜாக்கி சானுக்கு போகுது. இந்த ஃபோனில் ஒரு நம்பர் அடித்தாவே அங்கே போகுது. அப்படிங்கும் பொழுது நாம் நாம் தான் ஒரு செல்ஃபோன் நினச்சா இறைவனுக்கு போகும். அதுதான் கான்செப்டுங்க. அப்போது இறைவனை எப்படி பிரார்த்தனை செய்யணும்னா, பிளாங்கா இறைவனுக்கு ஒரு பெயர் வைக்காம, உருவம் வைக்காம, ஒன்றும் வைக்காம, நீங்க கண்ணை மூடி கண்ணை திறந்து என்ன படைச்ச இறைவா. அத்வைத கொள்கையில் இருப்பவர்கள் எனக்குள் இருக்கும் இறைவா, நான் இறைவனாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்க அத்வைத கொள்கை பிரகாரம் நினைச்சீங்கன்னா அங்கே போகும். துவைத கொள்கையில் இருப்பவர்கள் என்னை படைத்த இறைவா. ஆக மொத்தங்க இறைவா. யோசிச்சு பாருங்க, இந்த உலகத்தை, இந்த படைப்புகளை ஒரு யாரோ யாரோ நினைச்சிட்டு அந்த இறைவா அப்படின்னு நினைச்சா அந்த எண்ணங்கள் அங்கே போயிருங்க, அவ்வளோதாங்க. எண்ணமே பிரார்த்தனை. ரூல்ஸ் ரெகுலேஷன்லாம் வேண்டாம், உங்களது எண்ணங்கள் தான் பிரார்த்தனை. அப்போது இந்த தத்துவத்தை புரிச்சுக்குங்க. தளபதி படத்தில் ரஜினி அம்மாவை நினைப்பது போல் நாம் இறைவனை நினைத்து மனசார உருகி அந்த ஒரு ஃபீல் கொடுக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக இறைவன்கிட்ட போகும். இதில் என்ன பிரச்சனைனா, அந்த இறைவனுக்கு பெயர் வைக்கிறதா உங்களுக்கு பிரச்சனை. பெயரில் பிரச்சனை, உருவத்தில் பிரச்சனை, கலரில் பிரச்சனை, அந்த சாங் சடங்குகள் பிரச்சனை, இதாங்க பிரச்சனை. புரிந்து கொள்ளுங்கள், இறைவன் பிரச்சனை இல்லை, பிரார்த்தனை அது உண்மை. உலகத்தில் இருக்கிற எல்லா மதத்திலும் இறைவன் என்பதும் உண்மை, பிரார்த்தனை என்பதும் உண்மை, எண்ணம் என்பது உண்மை. நடுவில் உள்ள இந்த பெயர், உருவம், நிறம், முறைகள் தான் முரண்பாடு இருக்குது. அதெல்லாம் நீக்கிட்டு, அதெல்லாம் உங்கள் பிரச்சனை, நமக்கு அதெல்லாம் இல்லை, நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அதனால் என்ன பண்ணுவோம், நாம் எங்கே வேணாலும் பிரார்த்தனை பண்ணுவோம். நீங்கள் எந்த கோவிலுக்கு எந்த மதத்தில் கூட்டு போ, நாங்கள் உட்காந்து நாங்கள் வாட்டுக்கு இறைவன் யோ இறைவன் அவ்வளோதான். அது எந்த இடத்துலையும் யோசிக்கலாம், சிந்திக்கலாம். எனவே இந்த தத்துவத்தை புரிந்து கொண்டு இனிமேல் உங்களை தளபதி படத்தில் அவர் ரஜினி மாதிரி நினச்சிக்கிட்டு, இறைவனை ஸ்ரீவித்யாவை நினச்சிக்கிட்டு, இறைவனை நீ வந்து ஸ்ரீவித்யா ஒப்பிட்டியான்னு கேட்டுறாதீங்க. தத்துவம் புரிந்து கொண்டு அம்மா அப்படின்னு நம்ம நினைக்கும் பொழுது அந்த எண்ணங்கள் இறைவனுக்கு போய் சேரும். இப்படித்தான் நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். சரி, எப்படி பிரார்த்தனை பண்ணுறது? அதுக்கு சமஸ்கிருத வார்த்தைகளை பயன்படுத்தலாமா? ஆங்கிலத்தை பயன்படுத்தலாமா? பூ வேணுமா, புஷ்பம் வேணுமா அப்படின்னு யோசிக்காதீங்க. எதுவுமே தேவையில்லை. அதெல்லாம் செய்கிற தப்புன்னு சொல்லிங்க, எதுவுமே தேவையில்லைங்க.
உங்களுக்கு எப்படி உங்கள் அம்மாட்ட எப்படிங்க பேசுவீங்க, உங்கள் அப்பாட்ட எப்படிங்க பேசுவீங்க? யதார்த்தமாக உங்களுக்கு என்ன தோணுதோ பேசலாங்க. இறைவா அப்புறம் சாப்பிட்டியா, நாஷ்டா துண்ணியா அப்படின்னு பேசலாம், தப்பெல்லாம் கிடையாது. யோசிச்சு பாருங்கள், உங்கள் அம்மாட்ட எப்படி பேசுவீங்க? உங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி அம்மா என்னம்மா என்ன பண்ணுற, தூங்குமா, அந்த மாதிரிங்க, மா அக்கௌண்ட்டில் பணம் போடுமா அப்படின்னு கேட்குறமா இல்லைங்களா? அம்மாவிடம் நாம் எப்படி பேசுவோமோ அந்த மாதிரி இயல்பாக நமது மொழியில் உங்களுக்கு எந்த லோக்கல் லாங்குவேஜில் பேசினா இறைவன் உங்களுக்கு அருள் புரிவாருங்க. இதற்கு வந்து இந்த மொழி தான் வேண்டும், இந்த ப்ரொசீஜர்லாம் இல்லை. அதை அந்த ப்ரொசீஜரில் எதுக்குன்னா அது அப்புறம் சொல்கிறேங்க, அது தப்புன்னு சொல்ல வரலைங்க, தேவையில்லைன்னு சொல்கிறேன். அப்படி பிரார்த்தனை செஞ்சாதான் வருவாருன்னு கிடையாது. எனவே இந்த வினாடி முதல் உங்களை தளபதி படத்தில் வர ரஜினி மாதிரி நினச்சிக்கங்க, இறைவனை ஸ்ரீவித்யாவாக நினச்சிக்கங்க. எண்ணங்களால் லோக்கல் லாங்குவேஜில் என்ன தோணுதோ பிரார்த்தனை செய்யுங்கள். இறைவன் உங்களுக்கு அருள் புரிவாராக. அவரது ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்குமாக. இறைவனுக்கு பெயர் கிடையாது, உருவம் தெரியாது, பெயர் இல்லை, உருவம் தெரியாது, என்ன செய்கிறாருன்னு தெரியாது, எங்கே இருக்காருன்னு தெரியாது. இதையெல்லாம் நீங்கள் வந்து இதுதான் பண்ணுறாரு அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் இறைவனுக்கு பெயர் வைக்கிறீங்க. புரிஞ்சுக்குங்க. தெரியாது என்று சொல்வது தெரியாமல் அல்ல, நம்மால் புரிந்து கொள்ள முடியாது என்பதை அந்த கெப்பாசிட்டியை புரிஞ்சுக்கிட்டு பேசுறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குங்க. எனவே இந்த வினாடி முதல் பிரார்த்தனை செய்யுங்கள். ஒரு நாளில் எத்தனை முறை நாம் பிரார்த்தனை செய்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு அருள் கிடைக்கும். நாம் இந்த உலகில் ஆனந்தமாக வாழலாம்.